மகாராஷ்டிரா அரசியல் சமசேரியில் தற்போது நடைபெற்று வரும் பதவி விவகாரங்கள், பாஜக மற்றும் சிவசேனா இடையே உள்ள குழப்பங்கள், பிரச்சினைகள் மற்றும் தேர்தல் வாக்குறுதிகள் இவையெல்லாம் ஆழமாக பின்விளைவுகளை ஏற்படுத்தும் சூழலை உருவாக்கியிருக்கின்றன. இந்த விவகாரம் திசைகளில் முன்னெடுப்புகளை கொண்டுள்ளது. மகாராஷ்டிரா அரசியலில் தொடர்ந்து பரபரப்பாக இடம்பெறும் அம்சங்களில் ஒன்று முதல்வர் பதவிக்கான விவாதங்களும் அவற்றின் பின்னணியும். தற்போது இந்த விவாதத்தில் முக்கிய பாத்திரமாக உள்ளவர் இடைக்கால முதல்வரும் சிவசேனா தலைவருமான ஏக்நாத் ஷிண்டே. இவருடைய நிலைமை மகாராஷ்டிராவில் பரபரப்பை ஏற்படுத்தும் விதமாக மாறி வருகிறது. ஏக்நாத் ஷிண்டே முதல்வர் பதவி பெற்று தனது எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் கொடுத்துள்ள உறுதியால் அரசியலின் பல்வேறு பரிமாணங்களை வெளிக்கொணர்ந்துள்ளார். இதற்கிடையில் அவரின் தலைமைத்துவத்திற்கான போராட்டம், முக்கியமாக மத்திய கட்சி பாஜகவோ அவருக்கு பல வழிகளில் உதவ முன்வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக பாஜகவின் சார்பாக ஷிண்டே மகனுக்கு துணை முதல்வர் பதவியும் ஏக்நாத் ஷிண்டேவிற்கு மத்திய அமைச்சர் பதவியும் வழங்க வேண்டியுள்ளன என பரப்புக்குள்ளாக தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த நிலவரத்தில் ஏக்நாத் ஷிண்டே திடீரென செய்தியாளர்களை சந்திக்கப் போவதாக அறிவித்துள்ளதனால் இது ஒரு வகையில் மகாராஷ்டிரா அரசியலுக்கு புதிய மாற்றங்களை ஏற்படுத்துமா என்ற பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் அவரின் அடுத்த திட்டம் மற்றும் பதவிகளுக்கான அப்பாற்பட்ட தீர்வுகள் என்னவென்று தெரிந்து கொள்ள சோசியல் மீடியா மற்றும் அரசியல் வட்டாரங்களில் வதந்திகள் பரவி வருகின்றன. இதற்கிடையில் மகாராஷ்டிரா அரசியலின் புதிய பரிணாமங்களை முன்னிட்டு ஏக்நாத் ஷிண்டே செய்தியாளர்களுக்கு வெளியிட உள்ள அறிவிப்பு முழு மாநிலத்தில் அதிர்வுகளை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலின் பின்னணி. 2024ஆம் ஆண்டின் சட்டசபை தேர்தலுக்கு முன் மகாராஷ்டிராவில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி பரபரப்பாக போராடியிருந்தது. இந்த கூட்டணியில் பாஜக மற்றும் சிவசேனா முக்கிய பங்குகளை பொறுத்திருந்தன. பாஜக மக்கள் மத்தியில் ஆதரவு பெறும் பெரிய கட்சியாக இருந்தாலும் சிவசேனா உள்நாட்டு அடிப்படையில் முக்கியமான வேட்பாளர் மற்றும் ஆளுமை பெற்ற கட்சியாக திகழ்ந்தது. இந்த தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றியடைந்தது. ஆனால் முதல்வர் பதவியை கையிருக்கும் வகையில் தீவிர கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. பாஜக மற்றும் சிவசேனா இடையே முதல்வர் பதவியை பெறும் உரிமை தொடர்பான கடும் இழிவாக இருந்தது. இந்த நிலை மகாராஷ்டிராவின் அரசியல் நிலையை கடுமையாக பாதித்துள்ளது. பாஜக சிவசேனா உரையாடல். மதிப்புமிக்க ஆனால் எளிதில் சீர்குலைக்கக்கூடிய இந்த கூட்டணியில் முதல்வர் பதவி விவகாரம் மூலமாக இடைத்தரப்பு ஏற்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு பாஜக சிவசேனாவுக்கு முதல்வர் பதவியை தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தது. பாஜக முதல்வர் பதவி மட்டுமே குறியிடாத நிலையில் அவர்கள் ஆரம்பத்தில் மகாராஷ்டிராவில் அதிக இடங்களை பெற்ற நிலையில் தங்கள் ஆட்சியை நிலைநிறுத்த பாஜக உறுதியாக இருந்தது. ஏக்நாத் ஷிண்டே பதவி கோரிக்கை. இருப்பினும் சிவசேனாவின் தலைவரான ஏக்நாத் ஷிண்டே பாஜகவிடம் எளிதில் அந்த பதவியை விடுவிக்கவில்லை. 2019ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் சிவசேனாவும் பாஜகவும் கூட்டணி அமைத்த நிலையில் ஏக்நாத் ஷிண்டே முதல்வர் பதவிக்கான இடத்தை அவருக்கு தனிப்பட்டவையாக கூறியிருப்பதாக கூறி வந்தார். அவரது வாக்குறுதி பாஜகவின் என்னுடைய நிலைப்பாடு தவறாக இருக்கிறதென்று நினைத்தது.
பாஜக வாக்குறுதி மீறல். அதிக இடங்களை பெற்றதால் பாஜக தலைவர் தேவேந்திர பட்னாவிஸ்க்கு முதல்வர் பதவியை வழங்க வேண்டும் என முறையாக கூறியது. இது அதே சமயம் பதவி விவகாரத்தில் கலக்கத்தை ஏற்படுத்தியது. ஏக்நாத் ஷிண்டே தனக்கு சிவசேனாவிற்கு முதல்வர் பதவி வழங்கப்பட்டதை தவிர்த்து துணை முதல்வர் பதவி ஏற்க முடியாது என தெரிவிக்கிறார். அவரின் நிலைப்பாடு பாஜக சிவசேனா கூட்டணியில் எந்த வகையிலும் சமரசம் ஏற்பட முடியாது என்று காட்டுகிறது. ராம்தாஸ் அத்வாலே கருத்து. இந்த இடையில் மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே ஏக்நாத் ஷிண்டே துணை முதல்வர் பதவியை ஏற்க மறுத்தால் அவருக்கு மத்திய அமைச்சரவை பதவி வழங்கப்பட வாய்ப்பு இருக்கலாம் என்று கூறினார். இதனால் பாஜக ஏக்நாத் ஷிண்டேவிற்கு மத்திய அமைச்சரவை பதவியை வழங்கும் வாய்ப்பை திறந்து வைத்துள்ளது. ஆனால் இது சிவசேனாவின் பார்வையில் எவ்வாறு இருந்தாலும் ஏக்நாத் ஷிண்டே அவரின் பதவியை கொண்டிருக்கும் விருப்பத்தை விலக்கி விடுவதாக சிலர் கருதுகின்றனர். சஞ்சய் ரீசத்தின் சீரியஸ் குற்றச்சாட்டுகள். சிவசேனாவின் மூத்த தலைவர் சஞ்சய் ரீசத் இந்த குற்றச்சாட்டை நேராக மறுக்கின்றார். அவர் கூறியதாவது, பாஜக தரப்பில் இருந்து எவ்வாறு எங்களுக்கே முதல்வர் பதவியை அளிக்காமல் துணை முதல்வர் பதவி தர முயற்சிக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பாஜக வாக்குறுதியில் கையெழுத்திடாமல் தங்கள் உறுதியை மீறுவது எவ்வாறு சரியாக இருக்க முடியும் என்றும் கூறியுள்ளார். இதன் மூலம் பாஜக முதல்வர் பதவியை கையளிக்க வேண்டும் என்பது சிவசேனாவின் நிலைப்பாடாக உள்ளது. புதிய ஆட்சி நிலைமை. மகாராஷ்டிரா சட்டசபையின் பதவிக்காலம் கடந்த நேற்று முடிவடைந்தது. புதிய ஆட்சி அமைக்கப்படாத நிலையில் ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வருகிறது. இதனால் மகாராஷ்டிராவில் அரசியல் முறையும் சட்டப்பிரசுரமும் தடங்கலுக்கு உள்ளானது. இதனைத் தவிர்க்க ஏக்நாத் ஷிண்டே ராஜினாமா செய்து இடைக்கால முதல்வராக நியமிக்கப்பட்டார். அரசியல் விரிவாக்கம். இந்த அரசியல் குழப்பங்களின் பின்னணி பாஜக மற்றும் சிவசேனா இடையே உள்ள வழிகாட்டிகளுக்கும் வெற்றி நிலைகளுக்குமான உறவை உறுதி செய்கின்றன. தற்போது மகாராஷ்டிரா நாட்டின் அடுத்த அரசியல் மாற்றங்களை குறிவைக்கும் கட்டுமானங்களை சரிபார்க்க வேண்டும். இந்த பிரச்சினை மகாராஷ்டிரா அரசியலில் தொடரும் குழப்பத்தை உணர்த்துகிறது. தற்போதைய நிலைக்கு இடையூறாக பாஜக மற்றும் சிவசேனா இடையே பல்வேறு கடும் கருத்து வேறுபாடுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதனால் பாஜக மற்றும் சிவசேனா இடையே சரியான தீர்வுகளுக்கு முன்பெல்லாம் மகாராஷ்டிரா அரசியலில் புதிய சமரசம் எடுப்பது முக்கியம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.